வசந்த காலம், அதுதான் மழைக்காலம். இந்த மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே ஏதாவது ஒரு கவிதையே பற்றி என்னன்னே தெரியாதவங்களுக்கு கூட தானாக மனதில் வரும் சில வரிகள் கவிதைகளாக. இப்போ பார்த்திங்கன்னா லேசான ஒரு பூ தூவல், அதாவது பூவை விட மெல்லிதாக லேசாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒரு தூவல் தூவிட்டுருக்குது. அதை பார்த்து ஆனந்தமாக அசைந்து கொண்டிருக்கும் இந்த பூஞ்செடிகள், கிளிகளின் சத்தம், சீக்கிரம் சாப்பிடுங்க மழை வருது கூண்டுக்கு ஓடலாம் அப்படின்னு சொல்லுதோ, இல்லை சூப்பராக இருக்குது வா ஒரு டூயட் பாடலாம் என்று தன் துணையை தேடுதோ, இப்படியாக இந்த மழை நேரத்தில் வசந்தமாக மலர்ந்து கொண்டிருக்கும் நினைவலைகளை என்னவென்று சொல்வது? சும்மா இருக்கவும் முடியலை. இந்த ஓடுது பாருங்க, என் சத்தத்தை கேட்டு ஓடி வரும் என் நாய்கள். எவ்வளோ ஒரு மென்மையான இந்த நேரத்தில் கூட நான் பேசும் சத்தத்தை கேட்டு எங்கோ இருந்து ஓடிக்கொண்டு வருது. யாரோ வந்துட்டாங்க, யாரோ வந்துட்டாங்கன்னு. அழகான இந்த மதிய பொழுதில் இப்படி உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை வேணும் இல்லையா? ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாக தான் கிடைச்சிருக்கு. ஆனால் நமக்கு அதுக்கு நன்றியோடதாக இருப்போமா அப்படின்னு கேட்டால் இல்லை. எது இருக்கோ இல்லையோ அந்த நன்றி உணர்வை கூட்ட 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 நமக்கு இந்த இயற்கை நன்றியுடன் பல விஷயங்களை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதை புரியுமா என்னவா தெரியல நமக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று மாத்திரம் எனக்கு புரியுது. கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சில நிகழ்வுகள் மனதை நெருந்தது, மனத்தை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிற அந்த நினைவுகளை பின்னோக்கி பார்க்கும் பொழுது அங்கெல்லாம் என்னுடைய நன்றி உணர்வு கம்மியாக இருந்ததை நான் உணர்றேன். இப்போது நன்றியுடன் இந்த இயற்கைக்கு இந்த பொழுதை, இந்த அழகான வசந்த கால பொழுதை சமர்ப்பிக்கலான்னு பார்க்குறேன். இந்த பூக்களும் இந்த இலைகளும் இந்த மரமும் எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி பாருங்க. இதை பார்ப்பதற்கு நமக்கு ஒரு மனது வேண்டும் இல்லையா? எவ்வளவுதான் கொட்டி கொடுத்தாலும் அழகு பார்க்க கண் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நம்ம இன்றைக்கி ஓடிட்டுருக்கோம். இவ்வளோ கஷ்டத்தில் என்னத்தை பார்க்குறது அழகு அப்படின்னு சொல்கிறீங்களா?